இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ?
கரூர் நெரிசல் உயிரிழப்புகள் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவான எஸ்ஐடிக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் தவெக மேல்முறையீடு செய்திருக்கிறது. ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டியிருக்கிறது தவெக. காவலாளி அஜித்குமார் லாக்அப் மரணத்தை கண்டித்து கடந்த ஜூலை பதிமூணாம் தேதி தவெக சார்பில் சென்னை சுவாமி சிவானந்தா சாலையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய விஜய், சிபிஐ பாஜகவின் கைப்பாவையாகத்தான் இருக்கிறது, ஏன் அங்கே போய் ஒளிந்து கொள்கிறீர்கள்? தவெக சார்பில் நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அந்த பயத்தில் தான் மத்திய ஆட்சிக்கு பின்னாடி ஒளிந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டார். அன்றைக்கு அஜித்குமாருக்கு எஸ்ஐடி விசாரணை கேட்ட விஜய் இன்றைக்கு கரூருக்கு அமைக்கப்பட்ட எஸ்ஐடி விசாரணைக்கு தடை கேட்கிறார். சிபிஐ விசாரணை வேண்டும் என சொல்லி பாஜகவின் தயவில் ஒளிந்து கொள்ள பார்க்கிறார். அஜித்குமார் மரணத்திற்கு சிபிஐ அமைத்த போது எதிர்த்தவர் தான் சம்பந்தப்பட்ட கரூர் துயரத்திற்கு சிபிஐ வேண்டும் என்கிறார். கோட் படத்தில் மகன் விஜயை எதிர்த்து தந்தை விஜய் மோதுவது போலவே அஜித்குமாருக்காக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் தனக்கு எதிராகவே பேசியிருக்கிறார். Vijay double role is best performance.